குரு நல்ல செல்வாக்கு தருகின்றன. எனவே நம்பிக்கையுடன் முன்னேறலாம். காலையில் எழுந்தவுடன் ஓம் நம சிவாய் என மனதளவில் ஜபித்து நீரில் ஒரு இலை வைத்து சூரியனுக்கு அர்ப்பணியுங்கள். இன்று உங்கள் சிந்தனைகளை நேர்மறையாக வளர்ப்பதற்கு சிறந்த நாள். சிறிய சண்டைகளை தவிர்த்து பெரிய இலக்குகளுக்கு திட்டமிடுங்கள். வேலைத்தளத்தில் புதிய ஆலோசனைகளை பகிர்ந்தால் மேலாளரின் நற்பார்வை கிடைக்கும். கருப்பு அல்லது நீல நிற ஆடை அணிந்து உள்ளூர் கோயிலில் சனீஸ்வரருக்கு எள் தீபம் காட்டினால் மன அமைதி கிடைக்கும். உங்கள் வார்த்தைகளில் இன்று மட்டும் மற்றவர்களை உயர்த்திப் பேசுங்கள். நீங்கள் விதைக்கும் நல்லிணக்கமே நாளை உங்களுக்கு கிடைக்கும் பலனாக மாறும். நீரை அதிகமருந்தி இரவு ஒன்பது முப்பது மணிக்குள் உணவை முடித்துவிடுங்கள். இன்று செய்யும் ஒரு சிறந்த செயல் விரைவில் பலன் அளிக்கும். ஆதரவற்றவருக்கு உதவி செய்யுங்கள். முக்கிய உத்தரவு: இன்று என் எண்ணங்கள் படைப்பாற்றலுடன் விளங்குகின்றன. நான் விரும்புவது எனக்கு கிடைக்கும். லவ்.